Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, கூர்ம ஜெயந்தி, ஏகாதசி. எவ்வளோ ஒரு அதி அற்புதமான நாள் பாருங்கள். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஒரு விசேஷமான நாள். அதோடு சேர்த்து கிருத்திகை நட்சத்திரமும் வந்திருக்கு, ஏகாதசியும் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து கூர்ம ஜெயந்தி, அதாவது பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்த நாளும் இன்றைக்கி தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள். நான் பூஜை அறையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக கோலம் போட்டுட்டு எல்லா படங்களுக்கும் அழகாக பூ வச்சுருக்கேங்க. இன்றைக்கி பெருமாளுக்கும் உகந்த நாள் அப்படின்றதுனால ஒரு துளசி இலையாவது நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லார் வீட்டிலும் கொஞ்சம் ஒரே ஒரு துளசி செடியாவது வளர்க்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. சிலருக்கு வந்து அதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. ஓனரும் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக ஒரு துளசி செடி வைங்க. இவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பெருமாளை மகாலட்சுமி தாயாரும் தம்பதி சமேதராக எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு மல்லிப்பூவும் துளசி இலையும் ஒரு வந்து ரோஸும் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. நாம் பூஜை அறையில் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி வாசல் பெருக்கி கோலம் போடணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ எனக்கு வந்து வாசல் பெருக்கி கோலம் போட முடியாதுங்க. அதனால் சின்னதாக பெயிண்டில் ஒரு கோலம் போட்டிருக்கிறேன். மஞ்சள் தண்ணியை நல்லா தெளிச்சுட்டு நல்லா வாசலில் மஞ்சளை சுத்தமாக நல்லா ஃபுல்லாக பூசிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசப்படியில் ரெண்டு பக்கமும் பூ வச்சுட்டு ஒரு கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து பூவெல்லாம் அழகாக சாத்திட்டு இப்போ வந்து பூவெல்லாம் அழகாக சாத்தி வச்சுருக்கேங்க. தீபம் ஏற்றணுங்க. தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணவே ஆரம்பிக்கணும். நம்ம நிலவாசலேருந்து தெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணுங்க. எப்போவுமே நீங்கள் நிலவாசலை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. இப்போ பூவெல்லாம் அழகாக சாத்திட்டு இப்போ தான் இப்படி தான் இருக்குங்க என்னுடைய பூஜை ரூம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நாளும் கோலும் செய்வதை போல் நல்லவங்க கூட செய்ய மாட்டாங்க அப்படின்றது பழமொழிங்க. அந்த வகையில் இன்றைக்கி முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம், கூர்ம ஜெயந்தி, அதோட ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. இந்த நாளோட அற்புதத்தை வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு உங்களுக்கு கோடி மடங்கு பலன் தரும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமுமே இல்லைங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணுறதுக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண உட்காந்துட்டோம் அப்படின்னா நடுவில் அடிக்கடிக்கு எழுந்துக்க கூடாதுங்க. ஒரு தரம் அபிஷேகம் பண்ண உட்காந்துட்டோம் அப்படின்னா கூடுமான வரைக்கும் எழுந்துக்கிறத வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி வந்து முருகருக்கு ஒரு 6 அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. முதல்ல பால் அபிஷேகம். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. முதல்ல பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க.
இன்றைக்கி வந்து கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? பெருமாள் வந்து 10 அவதாரங்கள் எடுத்ததாக புராண கதைகள் சொல்லுதுங்க. அதில் வந்து பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்த நாள் இன்றைக்கிங்க. எல்லாருக்கும் புரியும்படி சொல்லப்போனால் பெருமாளோட தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் இந்த கூர்ம அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் மேருமலையை மத்தா கொண்டு பாற்கடலை கடைந்த போது அந்த மலை வந்து ஒரு பக்கமாக சரிய தொடங்கிச்சாங்க. அதை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக பெருமாள் வந்து கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. மேரு மலைக்கு அடிப்பக்கத்தில் கூர்ம அவதாரம் எடுத்த பெருமாள் இருப்பதாக ஐதீகங்க. ஆனி மாதம் தேய்பிறை துவாதசி அன்னைக்கு இந்த கூர்ம அவதாரம் எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு அதாவது 2/7/2024 ஆனி மாதம் 18ஆம் தேதி துவாதசி திதி. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு கிரகத்தோட ஆதிக்கம் இருக்குங்க. இந்த கடவுளை கும்பிட்டா இந்த கிரக தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல தாங்க சனி பகவானால் உங்கள் ஜாதக கட்டத்தில் தோஷம், சனி பகவானால் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னா இந்த கூர்ம அவதார பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் சனி பகவானோட தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இன்றைக்கி அந்த கூர்ம அவதார பெருமாளை மனசில் நினச்சிக்கிட்டு பெருமாளோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு அவரை மனசார வணங்கும் போது நமக்கு எல்லா பிரச்சனையுமே குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வாழ்க்கையிலிருந்து விலகுங்க. ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, இப்படி சனி பகவானால் ஜாதக கட்டத்தில் பிரச்சனை இருந்தால் இன்றைய தினம் நீங்கள் கட்டாயம் இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு கூர்ம அவதார பெருமாளை மனசார நினச்சி நீங்கள் அவரை வந்து பிரார்த்தனை பண்ணாலே போதுங்க. கும்ப ராசிக்கு ஜென்ம சனி, கடக ராசிக்கு அஷ்டம சனி, இவங்கெல்லாம் கட்டாயம் இன்றைக்கி வந்து அந்த பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெருமாள் வழிபாடு, முருகர் வழிபாடு எல்லாமே சேர்த்து இன்றைக்கி ஒரே நாளாக நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டேங்க. அடுத்து வந்து சந்தன அபிஷேகம் பண்ணிக்க போகிறேன். விபூதி அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், கடைசியாக வந்து சுத்தமான தண்ணி, அதை வந்து கங்கை நீராக நினச்சி நம்ம அபிஷேகம் செஞ்சுக்கலாங்க. டெய்லியுமே நான் வந்து பால், தயிர் இதெல்லாம் அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னா அப்படி அவசியம் கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியை கங்கை நீராக பாவிச்சு நம்ம அபிஷேகம் பண்ணால் கூட போதுங்க முருகருக்கும் வேலுக்கும். இப்போ வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, வேல் வந்து வழிபடலாமா வீட்டில் வச்சு, பெண்கள் வந்து அபிஷேகம் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட்டுங்க. நாம் வணங்கும் தெய்வங்கள் பெரும்பாலானவை ஆயுதம் ஏந்திய தெய்வங்க தாங்க. அந்த வரிசையில் காவல் தெய்வங்கள் பார்வதி, சிவபெருமான் மற்றும் முருகன் ஆகிய தெய்வங்களை குறிப்பிட்டு சொல்லலாங்க. முருகன் அப்படின்னாலே நம்ம நினைவிற்கு வருவது மயிலும் வேலும் தாங்க. புராணங்களின்படி அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது, மிக முக்கியமான ஆயுதமாக முருகனுடைய வேல் வந்து கருதப்படுதுங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை அப்படின்றதே தொன்று தொட்டு சொல்லும் கூற்றுங்க. முருகனுக்கு இந்த வேலினால் வேல்முருகன் அப்படின்ற பெயரும் உண்டுங்க. சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை அழிக்க தேவி பார்வதி தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் திரட்டி வேலை வடிவமைத்து அதனை கொண்டு சூரனை வதைக்க சொன்னதாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அதாவது வேல் அப்படின்றதே சக்தியோட அம்சங்க. அதனாலேயே வேலிற்கு சக்தி வேல் அப்படின்ற பெயரும் உண்டுங்க. வெல் அப்படின்ற வினை சொல்லே நீண்டு வேல் அப்படின்னு பெயர் சொல்ல மாறிச்சுங்க. ஆகவே வேல் அப்படின்றா வெற்றி அப்படின்னு பொருள்படுங்க. பராசக்தியின் வடிவமே வேலாயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவு, ஞானம், பொருள், இன்பம் முதலிய சொற்கள் வேலோட உருவமாக உள்ள பராசக்தியே குறிக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம். வெல்லும் தன்மையுடையது வேல். தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதுக்கு வெற்றி வேல் அப்படின்ற பெயரும் உண்டுங்க. வேல் உணர்த்துவது என்னன்னா, வேலோட அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி விசாலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் இருக்குங்க. வேலை போன்று அறிவானது, நம்மளுடைய அறிவானது கூர்மையானதாகவும் அகன்றும் ஆழமாகவும் இருக்கணும் அப்படின்ற உணர்த்துவதாக தான் இந்த வேல் வந்து இருக்குங்க. முருக வழிபாட்டில் தொன்மை வாய்ந்தது வேல் வழிபாடு. இன்றைக்கும் பல முருகன் கோவிலில் வேலுக்கு மட்டுமே பூஜை செய்து வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. வேல் வழிபாட்டின் எளிமைப்படுத்தப்பட்ட நவீன வடிவமே சக்தி வேல் வழிபாடுங்க. சக்தி வேலை வணங்குவது அப்படின்றது அன்னை பராசக்தியையும் தனையன் முருகனையும் ஒரு சேர வணங்குவதுக்கு சமங்க. மனம் பாரமாக இருக்க நேரங்களில் மனசுக்குள்ளே சக்தி வேலை நினச்சிக்கிட்டு ஹோம் ஹைம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா அப்படின்னு சொன்னாலே மனசு வந்து லேசாக ஆகிடுங்க. நீங்கள் வேணால் ஒரு தரம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். மனசு லேசாகிட்டு அப்படியே வந்து மனசு வந்து ஒரு நல்லா ஃப்ரெஷ்ஷான மைண்ட் உங்களுக்கு வரதை நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணலாங்க. இப்போ பால், தயிர், சந்தனம் அபிஷேகம் பண்ணதெல்லாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு பன்னீரும் தண்ணியும் சேர்த்து அபிஷேகம் பண்ணதை இதை வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டு நம்ம மேலேயும் தெளிச்சிக்கலாங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு முருகரை ரொம்ப அழகாக ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சு வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்கள். அவர் வந்து எப்போவுமே நான் வந்து திருநீர் மேலே தாங்க உட்கார வைப்பேன். வேலை வந்து பச்சரிசி மேலே ஒரு காப்பர் பிளேட்டு, அந்த காப்பர் பிளேட்டுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே தான் நம்ம வேலை வைக்கணுங்க. வேல் வந்து அந்த கூர்மையாக இருக்கிறது வந்து பூஜை அறையில் வச்சுக்கக்கூடாது அப்படின்றதுனால அதுக்கு மேலே கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் நல்லா அந்த கூர்மை தெரியாத அளவுக்கு சந்தனம் வச்சுட்டு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாங்க. வேல் வழிபாடு வீட்டில் செய்கிறது. வேல் வீட்டுக்கு வந்துட்டாலே வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட சக்தியும் அந்த வேலை அடித்து வெளியே துரத்திடும் அப்படின்றது தாங்க நம்பிக்கை. பெண்கள் கண்டிப்பாக வந்து அபிஷேகம் பண்ணலாங்க. அதாவது நம்ம கட்டை வரலுக்கு கீழே ரொம்ப சின்னதாக வேல் வாங்கி வச்சு தான் நம்ம வழிபாடு செய்யணும். பெருசாக வேல் வீட்டில் வச்சுருந்ததுன்னா அதுக்கு வந்து ஆகம முறைப்படி அபிஷேகம், நெய்வேத்தியம் இதெல்லாம் வைக்கணுங்க. சின்னதாக வேல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இப்போது குடும்ப பாங்கான குடும்பங்களில் வச்சுக்கிற வேல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்போது அதனுடைய வீரியம் கம்மியாக இருக்குங்க. அதனால் நம்ம உள்ளங்கையோட சின்னதாகவே நம்ம வேல் வச்சுக்கிறது நல்லதுங்க. அதாவது நம்ம கட்டை விரலுக்கு கீழே இருக்கணுங்க, வேலாக இருந்தாலும் சரி சிலையாக இருந்தாலும் சரி. இப்போ வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுட்டேங்க. இப்போ முக்கியமான தீப வழிபாடு நான் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இன்னிலேருந்து 9 வாரம் ஏதாவது ஒரு கோரிக்கை, உங்களுடைய நிறைவேறாத ஏதாவது ஒரு கோரிக்கை, வீடு கட்டணும், இல்லை கடன் பிரச்சனை கம்மியாகணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படி ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கை மனசில் நினச்சிட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டு 9 1 ரூபாய் நாணயம் வேணுங்க. இது மட்டும்தான் நமக்கு தேவை. துவரம்பருப்பும் 9 1 ரூபாய் நாணயம், அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு செவ்வரளி பூக்கள் உங்களுக்கு கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. செவ்வரளி பூக்கள் கிடைக்கல அப்படின்னா சிவப்பு நிற ரோஸோ இல்லை மல்லிப்பூவோ ஏதாவது அந்த ரூபாய் நாணயத்துக்கு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ, இது நெய் தாங்க. ரொம்ப கட்டியாயிடுச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டாக உருக்கிட்டேன், அதனால் உருகிடுச்சுங்க. ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நெய் விட்டு ஒரு பிஞ்சளவுக்கு ஜவ்வாது பவுடர், சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் மனசார முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கணுங்க. முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்த குரு கவசம், உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து மனசார சொல்லணுங்க. எத்தனை தீபம் ஏற்றுறோம், என்னென்ன தீபம் ஏற்றுறோம் அப்படின்றது கணக்கு கிடையாதுங்க. மனசார நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவும் போல் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். வெற்றிலை கிடைக்காத பட்சத்தில் செம்பருத்தி இலை தீபம் ஏற்றுங்க. ரெண்டுத்துக்குமே ஒரே பவர் தாங்க. வெற்றிலை வெற்றியை கொடுக்கும், செம்பருத்தி இலை செல்வத்தை கொடுக்குங்க. இப்போ வந்து எனக்கு வெற்றிலை கிடைச்சதுனால அதை வாங்கிட்டு வந்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதுக்கு நடுவில் ஒரு அகல் தீபம் வச்சு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இதுவும் நெய் தீபம் தான். அதை நெய் நல்லா உருகிடுச்சு இல்லைங்களா, அதனால் நெய் தீபமாகவே ஏற்றிக்கிறேங்க. ஒவ்வொரு இலைகளுக்கு மேலே ஒவ்வொரு பூக்கள், செவ்வரளி பூக்கள், மல்லிப்பூக்கள், இல்லை சிவப்பு நிறத்தில் இருக்கிற ரோஸ் ஏதாவது வச்சு நம்ம தீபம் ஏற்றிக்கணுங்க. இப்போ ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே நம்ம வெற்றிலை வச்சு தீபம் ஏற்றணும். நான் கீழவே வந்து மஞ்சளில் சரவண பவ அப்படின்னு ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவ அப்படின்னு எழுதியிருக்கிறதுனால அதுக்கு மேலே பிளேட்டை வச்சு வெற்றிலை வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றிக்கிறேங்க. எப்பவும் போல் நான் தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிப்பேங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிவப்பு கலர் திரி, வராகியம்மன் வழிபாடு அப்படின்னாலும் சிவப்பு கலர் திரி போடுவாங்க. இப்போ சிவப்பு கலர் திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் நம்ம தீபம் ஏற்றணுங்க. தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் ஒரு தரமாவது நம்ம சொல்லணுங்க. வேல்மாறல் ஒரு தரம் சொல்ல முடியலன்னா நம்ம ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ கூட போட்டு விட்டுலாங்க. கந்தகுரு கவசம் இன்றைக்கி கந்தகுரு கவசம் படிக்கிறது ரொம்ப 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 விசேஷங்க.
முடிஞ்சால் நீங்கள் படிங்க, முடியலைன்னா நீங்கள் ஃபோனில் போட்டு விட்டு கூட ஓம் முருகா அப்படின்னு மனசார ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி பண்ணால் கூட போதுங்க. நெய்வேத்தியமாக வந்து நிறைய சர்க்கரை ஏலக்காய் தட்டி போட்ட பால் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வந்து வேர்க்கடலை பர்ப்பி வச்சுருக்கிறேங்க. துளசி இலை போட்டு தீர்த்தம் வச்சுருக்கேன். இன்றைக்கி முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் விநாயகரை முன்னிறுத்தி தான் நம்ம செய்யணும். முதல்ல விநாயகரை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பூஜை நல்லபடியாக நடந்து முடிக்கணும், இது நடுவில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக இந்த பூஜையை நான் செய்யணும் அப்படின்னு விநாயகர் பெருமானையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யணுங்க. இப்போ வந்து அந்த துவரம்பருப்பு தீபமும் ஏற்றி வச்சுருக்கிறேன், வெற்றிலை தீபமும் ஏற்றி வச்சுருக்கிறேன். 2 தீபமும் ஏற்றலான்னா தாராளமாக ஏற்றலாங்க. நான் உங்களுக்கு 100% அடித்து சொல்கிறேன். அந்த துவரம்பருப்பு தீபம் 9 வாரம் நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரும்போது நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வந்து கண்டிப்பாக 9 வாரத்துக்குள்ளே நடந்து முடிஞ்சிடுங்க. இது முருகர் மேலே ஆணை. நான் எதுக்கு இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நானும் தீபம் ஏற்றிருக்கிறேன். நடுவில் வந்து என்னால் 9 வாரம் செய்ய முடியாமல் நடுவில் வந்து நிறுத்திடுவேங்க. ஆனால் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிற இந்த துவரம்பருப்பு தீபம் தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை எந்த வித தடங்களும் இல்லாமல் நான் நல்லபடியாக ஏற்றணும் அப்படின்னு முருகப்பெருமான மனசார நான் வழிபாடு செஞ்சுட்டு தான் இன்றைக்கி தீபத்தை ஏற்றி வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து இந்த தீப வழிபாடை இன்னிலிருந்து தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா வர செவ்வாய்க்கிழமையிலேருந்து கூட இந்த தீப வழிபாடை ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு நீங்கள் இந்த தீப வழிபாட்டை செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, முருகன் மேலே ஆணை, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது 9 வாரத்துக்குள்ளே முடிஞ்சிடுங்க. அப்படி 9 வாரத்தில் முடியலைன்னா அது முடியறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு கண்டிப்பாக முருகர் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இது நிதர்சனமான உண்மை. நம்பிக்கையோடு செய்யணுங்க. ஏதோ அவங்க சொன்னாங்க அப்படின்றதுனால ஒரு பிடி துவரம் பருப்பு எடுத்து போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டோம் நம்மளுக்கு நடந்துரும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு உங்கள் முன்னாடி முருகப்பெருமான் உட்காந்துட்ருக்கார், அவங்களுக்கு எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக செய்யணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து தீப தூப ஆராதனை எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு முருகப்பெருமானுக்கும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இது எப்போ செய்கிறேன் அப்படின்னா காலையில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த தீப வழிபாட்டை நான் செஞ்சுக்கிறேங்க. சாயந்தரமும் தீபமேற்றி வழிபாடு செஞ்சுப்பேங்க. சாயந்தரம் கந்த சஷ்டி கவசம் வேல்மாறல் படிப்பேங்க. தொடர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை நான் வீட்டில் படிச்சுக்கிட்டே வரேங்க. அந்த மாதிரி நம்ம கந்த சஷ்டி கவசம் யார் வீட்டில் தொடர்ந்து ஒழிச்சிக்கிட்டே இருக்குதோ அந்த வீட்டில் எந்த ஒரு துர்சக்தியும் இருக்காது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது அப்படின்றது 100% நம்பிக்கைங்க. மகாலட்சுமி தாயார் எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்கள். நான் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு எல்லா தெய்வங்களையும் பார்க்கும்போது என் கண்ணே பட்டுற மாதிரி இருக்குங்க. அதுக்கு வந்து என்னோட ஒரு பழக்கம், அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. அவ்வளோ மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நான் வந்து பூஜை அறையில் இருக்கிற அந்த ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் பூஜை அறையில் இருப்பேங்க.
அப்போ மட்டுமே மனசு லேசாகி எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு துன்பமும் மன அழுத்தமும் இல்லாமல் இருக்கிற ஒரே இடம் அப்படின்னா பூஜை ரூம் தாங்க. மற்றபடி பூஜை ரூம் விட்டு வெளியே வந்துட்டோன்னா நம்மளுக்கு 1000 டென்ஷன், 1000 பிரச்சனை, மனவேதனை எல்லாமே இருக்கும் தான். ஆனால் பூஜை ரூமில் இருக்கிற அந்த கொஞ்ச நேரம் தான் மனசுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் எனக்கு கிடைக்குங்க. கடவுளை கும்பிட்றதுனால நமக்கு எல்லாமே கிடைச்சிடுதா, நம்ம கோடீஸ்வரங்கள் ஆகிடுவோமா அப்படின்னா கிடையாதுங்க. எனக்கு கிடைக்கிற அந்த திருப்தி ஒரு மணி நேரம் எந்த கவலையும் இல்லாமல் கடவுள் கூடவே நான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிவிட்டு நான் பூஜை பண்ணுறேங்க. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. ஒரு சிலருக்கு ஒரு சில ஹேபிட்ஸ் இருக்கும். எனக்கு வந்து இதுதாங்க. பூஜை அறையில் இருக்கிற அந்த நிமிஷம் சந்தோஷமாக நம்ம அலங்காரம் பண்ணி வச்ச அந்த சாமிகளை பார்த்துட்டு அவங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, கடவுளோட அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு நானே என்ன நானே தேத்திக்கிட்டு பூஜை அறையை பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. இது எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அழகாக நல்லபடியாக இன்றைக்கி காலையில் விநாயகர் அருளோடும் குலதெய்வத்தோட அருளோடும் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேங்க. ஓவரால் என்னுடைய பூஜை அறை இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. காலையில் இப்போ வந்து டைம் ஒரு 7:30 இருக்குங்க. 6 to 7 நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை முடியறதுக்குள்ளே மணி வந்து ஒரு 7 ஆகிடுதுங்க. 7 மணிக்கு என்னுடைய பூஜை அறை இப்படி தான் இருக்குது. எப்போவுமே வந்து பூஜை அறையில் ஒரு பவுலில் வந்து நீங்கள் கல்கண்டு போட்டு வச்சுருங்க. நம்ம ஒரு சில டைம் நைவேத்தியம் வைப்போம், ஒரு சில டைம் நைவேத்தியம் வைக்க மாட்டோம். எல்லா தெய்வங்களுக்கும் சேர்த்து ஒரு பவுலில் கல்கண்டு போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தரம் அந்த கல்கண்டை மாற்றிட்டு புதுசாக கல்கண்டு போட்டு வச்சுடுவாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பவுலில் ஒரு 10 ரூபாய்க்கு நவதானியம் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாங்க. அதாவது நவகிரகத்தால் ஏற்படுற தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த நவதானியத்தை வந்து மாதத்துக்கு ஒரு தரம் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது என்னுடைய ஆழமான ஒரு நம்பிக்கை. நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். வீடியோவில் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி சொல்லலாம். நான் எல்லாமே கரெக்டாக செய்கிறேன்னா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலர் தப்பாக கூட செய்யலாம். அதை நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி சொன்னீங்களா கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, ஸ்வஸ்திக்கு வந்து நான் மாற்றி வரைஞ்சிட்டு இருந்தேன். அந்த மாதிரி வரையக்கூடாது சிஸ்டர், அது வந்து எதிர்மறையான ஆற்றலை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் இல்லாமல் அந்த மாதிரி நான் வரைஞ்சிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டேன். அந்த மாதிரி சின்ன சின்ன தப்புக்கள் நான் ஏதாவது செஞ்சிருந்தால் எனக்கு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.